வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான வாழைக்காய் மசாலா பொரியல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வாழைக்காய் பொரியல் சாம்பார் சாதம், ரசம், புளிக்குழம்பு, காரக்குழம்பு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். எப்பயும் போல் பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ஸோ வாங்க, இந்த அருமையான வாழைக்காய் மசாலா பொரியல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. மீடியம் சைஸாக ஒரு 4 வாழைக்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிட்டு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து எடுத்து இந்த சுடு தண்ணியில் சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது, கொதிச்சிச்சுன்னா குழஞ்சி போகும். அதனால் லைட்டாக ஒரு கொதி வரையிலே நம்ம வந்து இதை எடுத்து வடிச்சிடணும். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இதில் உப்பு சேர்த்தோம்னா தான் கொஞ்சம் உப்பு சாரும், இல்லைன்னா சாராது. அதே மாதிரி மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக, ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் கலந்து விட்டுடலாம். லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும் போதே நம்ம வந்து அமர்த்திடணும். அந்த சூட்லேயே வந்து வெந்துடும். வாழைக்காய் எப்பயுமே சீக்கிரமாகவே வெந்துடும். நம்ம மறுபடியும் வேறு மசாலாலாம் போட்டு நல்லா வறுக்கும் போது கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். அதனால் ரொம்ப கொலைய விட்டுறக்கூடாது. இப்போ சேர்த்துட்டு கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ பாருங்கள், எல்லா சைடும் நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வந்தால் போதும். வந்து அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இதை வடிகட்டிக்கலாம். இப்போ இதை வடிச்சிடலாம். அதே தண்ணியிலே வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வாழைக்காய் குழஞ்சி போகும். அதனால் வடிச்சிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. இப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த வாழைக்காய் பொரியலுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு 7 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது வந்து குட்டி வரமிளகா பாருங்கள், குண்டு மிளகா. அது கூடவே ஒரு 7-8 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு சின்னதாக ஒரு 2-3 துண்டு பட்டை, 3 கிராம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் போல் கசகசா சேர்த்துக்கலாம். இது கூடவே காஷ்மீரி மிளகா வந்து ஒரு 2 சேர்த்துக்கலாம் கலருக்காக. இதோடவே ஒரு 1/4 கப் வர அளவுக்கு துருவன தேங்காய் இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது. எவ்வளோ தூரம் நல்லா கொர கொரன்னு அரைக்க முடியுமோ தண்ணி ஊற்றாமல் நைஸாக அந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு இருக்கணும். ஸோ தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும், மசாலா வறுக்கணுங்கிறதுனால. எண்ணெய் சூடாயிருச்சு. 1 டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். கடுகு சோம்பு பொரியுது. ஒரு கை அளவுக்கு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து அதில் சேர்த்துருக்கோம், சும்மா ஃப்ளேவருக்காக மட்டும்தான். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக அரைச்சதுனால இஞ்சி இல்லை, அதுக்காக நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இஞ்சி துண்டு இருந்துச்சுன்னா நீங்கள் மசாலா அரைக்கையிலே பூண்டும் இஞ்சியும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு லேசாக வதங்கினதும் ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். வாழைக்காய் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தக்காளி லேசாக அப்படியே மசிய ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வடித்து வச்சுருக்க இந்த வாழைக்காய் அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் வந்து நல்லா ரோஸ்ட் ஆக்கிக்கலாம். இப்போ வாழைக்காய் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பொடிச்சு வச்சுருக்க அந்த பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வாழைக்காய் வந்து நல்லா அப்படியே ரோஸ்ட் ஆகி வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ வந்து அமர்த்திடலாம். இப்போ மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அமர்த்திடலாம். ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். சூப்பரான வாழைக்காய் மசாலா பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து காரக்குழம்பு, ரசம் இதுக்கெலாம் சூப்பராக இருக்கும். காரம் வந்து உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. நான் வந்து அளவாக தான் சேர்த்துருக்கேன். காரம் வந்து இது கொஞ்சம் மைல்டாக தான் இருக்குது. ஏன்னா நான் வந்து இன்றைக்கி புளிக்குழம்பு வச்சுருக்கிறதுனால இது கொஞ்சம் காரம் கம்மியாக வச்சுருக்கேன். காரம் வந்து அதிகமாக வைக்க வேணாமே அப்படின்ட்டு. ஏன்னா அது காரமாக இருக்கும், அப்புறம் இதுவும் காரமாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால காரம் வந்து நான் கம்மியாக வச்சுருக்கேன். உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரம் சேர்த்துக்கோங்க. ஸோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.